வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இதில் நான் உங்கள் இளையராஜா. இந்த காணொலி என்ன அப்படின்னா, சுடிதார் ஒன்று கட் பண்ணிட்டு இருக்கேன். அதில் ஒரு சின்ன டிப்ஸு, ஷோல்டரோட கணக்கீடும் ஆம்களோட கணக்கீடும் ஒரு சின்ன டிப்ஸாக உங்களோட பகிரலான்னு இருக்கேன். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் இந்த அளவு தான் வந்து நம்ம இப்போ கட் பண்ணிட்டு இருக்கேன். இதில் அளவு பார்த்தீங்கன்னா மேல்பாடி அளவு பார்த்தீங்கன்னா இது மேல்பாடி அளவு. இது உயரம் 42, ஷோல்டர் வந்து 15.5, மேல்பாடி அளவு 40.5, நடுப்படி அளவு மிடில் செஸ்ட் இருக்குது, நடுப்படி அளவு 41.5, இடுப்பளவு 38, சீட்டளவு 46.5, சைடு ஓப்பன் 23. ஓகேவா? இப்போ இந்த மேல்படி அளவு இருக்குது. இப்போ நம்ம வந்து ஷோல்டரோட கணக்கிடுக்கும் ஆமுல் கணக்கு தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த மேல்படி அளவு பார்த்தீங்கன்னா 40, 40 ரெண்டாக பிரித்தோன்னா 20, 20லேருந்து 2 இன்ச்சு குறையணும் ஆமுல் அளவு, 18 வரணும். இது வந்து விகிதாச்சார கணக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது. ஆனால் நமக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன், விகிதாச்சார கணக்குலாம் நிறைய செட்டே ஆகாது. 99% செட் ஆகலை, 1% வேணால் செட் ஆகிற மாதிரி இருக்குது. ஒரே ஒருத்தருக்கு செட் ஆயிருச்சு, நம்ம அதையும் ஷேர் பண்ணியிருந்தோம். நம்ம இது வரைக்கும் வந்ததில் ஒருத்தருக்கு மட்டும் செட் ஆயிருந்தது. மீதி பேர் நடுப்படி இந்த மிடிலான அளவு 40 இன்ச்சு பாடிக்கே இந்த விகிதாச்சார கணக்கு செட் ஆகலை அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அப்போ இப்படி இது இந்த உடல் அமைப்புக்கு நம்ம என்ன பண்ணணும், அதுதான் நம்ம இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த உடல் அமைப்புக்கு இந்த அளவுக்கு நம்ம எப்படி கட் பண்ண போகிறோம் அப்படின்னு. இப்போ இதில் 19 இன்ச்சு பாருங்க, 40 இன்ச்சு ரெண்டாக பிரிச்சோன்னா 20, அரை இன்ச்சு தான் குறைவாக இருக்குது ஆமுல் அளவு, 19 இருக்குது, 18 தான் இருந்திருக்கணும். சரி, 19.5, 19லேருந்து 2 இன்ச்சு குறைஞ்சா ஆமுல் அளவு சோல்டர் அளவு 17.5 இருக்கணும். எவ்வளோ இருக்குது? 15.5 இருக்குது. 4 இன்ச்சு சோல்டருக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. 4 இன்ச்சு குறையுது சோல்டர் அளவு. அப்போ நம்ம இந்த சோல்டர் அளவுலேருந்து இப்போ 40 இன்ச்சு பாடி, இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக், இந்த ஏ வந்து நம்மளா வச்சது. இப்போ ஃப்ரண்ட் நெக் 7, பேக் நெக் 7. இப்போ நெக்கோட அளவு வச்சு தான் இந்த சோல்டர் அளவு வந்து நம்ம மைனஸ் பண்ணணும். இந்த மேல் நடுப்பாடி அளவு 36, மேல்படி அளவு 36 to 44 வரைக்கும் நம்ம ஒரு கணக்கு வச்சிருக்கோம். இந்த நெக் அளவு எது மேலே இருக்கோ அந்த நெக், ஆனால் ஃப்ரண்ட் பேக்கு ரெண்டுமே ஒரே அளவு. அப்போ அதில் வந்து ஒரு நெக்கோட அளவு என்ன, 7 இன்ச்சில் பாதி அளவு 3.5. அந்த 3.5 இன்ச்சே இந்த ஷோல்டரில் மைனஸ் பண்ணுறோம். இந்த 15.5 மைனஸ் பண்ணால் 12 வருது. 3.5 மைனஸ் பண்ணிட்டேன், 12 வருது. இந்த 12 இருக்கு பாருங்களேன். அப்போ இந்த 12 இன்ச்சு ஷோல்டர் நான் அப்படியே வைக்கிறேன் அப்படின்னா இங்கே வந்து பாருங்க, இந்த 12 இன்ச்சு ஷோல்டர் நான் இங்கே வைக்கிறேன் அப்படின்னா இந்த வித்து வந்து ரொம்ப கம்மியாகுது. இங்க பாருங்க, 6 இன்ச்சு, 12ல பாதி 6, இந்த வித்து ரொம்ப கம்மியாகும். அப்போ நான் என்ன செஞ்சிருக்கேன், 13 வைக்கிறேன். 13 வச்சுட்டு இந்த ஆம்பளோட மார்க் போடுறேன். எதனால 13 வச்சேன்றதுல காமிக்கிறேன், இந்த அளவுல காமிக்கிறேன் பாருங்க. இப்போ 3.5 வயசு 12 ப்ளஸ் 1 வச்சு நான் 13 வைக்கிறேன். ஓகேவா? 13 வச்சிருக்கேன். எதனாலன்றதை நான் இப்படியே உங்களுக்கு டேப்லேயே காமிக்கிறேன் பாருங்க. 15.5 இன்ச்சு நம்ம வந்து அளவு, ஓகேவா? முழு ஷோல்டர் 15.5. இதில் 3.5 இன்ச்சு மைனஸ்னா பாருங்க, 1 2 3, இங்கே ஒரு அரை இருக்கு, மொத்தம் 12 இன்ச்சு வந்துடுது. ஓகேவா? 12ல பாதி 6. இப்போ நான் 12 இன்ச்சு வச்சிருக்கோமா? இப்போ நான் கணக்கில் பார்க்குறேன், இந்த விகிதாச்சார கணக்கு சரியாக இருந்திருந்தா இது ஓகே. ஓகேவா? அது இல்லை. அப்போ ஷோல்டர் ரொம்ப சின்னதாகவும் ஆமுல் ரொம்ப பெருசாகவும் இருக்கு.
ஏன்னா இந்த பாடியோட ஆமுல் வந்து பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி ஷோல்டர் வந்து சின்னதாக இருக்குது. அப்போ ஷோல்டர் சின்னதாக இருந்து இதில் நம்ம வந்து 3 இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டு ஆமுல் அளவு அதிகமாக இருந்தால் நம்ம மார்க் போடும்பொழுது அந்த அமைப்பு வந்து சரியாக வராது. அப்போ நம்ம அந்த செட் ஃபிட்டிங் சரியாக உட்காராது. அப்போ இதுக்காக ஒரு சேஞ்ச் பண்ணணும், மாற்றம் பண்ணணும். என்ன பண்ணலாம் அப்படின்னா, எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ இருங்க 12 இன்ச்சு தான் இப்போ காமிச்சிருக்கு. சரி, இப்போ இதில் 17.5 இன்ச்சு இருந்து அதில் 3 இன்ச்சு குறைச்சிருந்தா எவ்வளோ வந்திருக்கும்? இந்த 17.5 இன்ச்சு இதுனா 19.5, இதுல இருந்து 2 இன்ச்சு குறைஞ்சிருந்தா 17.5, 17.5 3 3 குறைஞ்சிருந்ததுன்னா 2 இன்ச்சு கூட வந்திருந்ததுன்னா 14 வந்திருக்கும் இல்லையா? 17.5ல 3 இன்ச்சு குறையும் போது 14 வந்திருக்கும். 15.5ல 3 குறையும் போது 12 வந்திருக்கு. இப்போ இந்த ரெண்டுத்துக்கு இடையில நான் 13 வச்சிருக்கேன். இந்த 14க்கு வரல, 12 வந்திருக்கு, நான் 13 வச்சிருக்கேன். இது ரெண்டுத்துக்கு நடுவில் இந்த 13 வச்சு நான் மார்க் பண்ணும் பொழுது இதோட அமைப்பு வந்து நல்லா வருது. ஓகேவா? அந்த அமைப்பு நான் காமிக்கிறேன், மார்க் ஆமுல் அளவு திரும்ப காமிக்கிறேன். அப்போ அந்த 13 நான் வச்சதுனால 13 வச்சுட்டேன். இப்போ இதுல இருந்து ஏ வந்து நம்ம பிரிக்கிறோம். இந்த எல்லாம் முடிவு பண்ணிட்டு தான் ஷோல்டர் வந்து ரெடி ஷோல்டர் முடிவு பண்ணிட்டு தான் ஏவுக்கு வரணும். இப்போ 13ல பாதி 6.5, 6.5 பதிலாக 1/2 இன்ச்சு கூட வச்சு 7 வச்சிருக்கேன். இப்போ ஏ 7, ஃப்ரண்ட் 7, பேக் 7. இந்த ஃபிட்டிங் வந்து அருமையாக உட்கார் வரும் உங்களுக்கு. ஓகேவா? சரி, இப்போ அப்போ அதுக்கப்புறம் எவ்வளோ வருதுன்னா சின்ன ஷோல்டர் எவ்வளோ வருது? 7 போச்சுன்னா 13ல சின்ன ஷோல்டர் 3 3 6 வருது. 3 இன்ச்சு ஷோல்டர், சின்ன ஷோல்டர் 3 + 3 6, 6 3 6 7 13. ஓகேவா? சரியா போச்சா? சரி, இப்போ நான் மார்க்கை காமிக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த மார்க் வந்து நான் இப்போ 13 வச்சு இந்த மார்க் போட்டேன். இந்த லென்த்து ரெண்டு நம்ம வந்து இந்த பாடி இருக்கு பாருங்க, நம்ம இந்த லென்த்தில் எவ்வளோன்னு நம்ம கணக்கு எடுக்க மாட்டோம். இந்த மீதி இந்த பாடியோட அளவுலேருந்து 3ஆ டிவைட் பண்ணுவோம். இந்த பாகம் இருக்கு பாருங்க, இந்த பாகம் எவ்வளோ இருக்குன்னா 4.75 இருக்கு. இந்த பாகம் எங்க இந்த ஷோல்டருக்கு நேராக நம்ம போட்டிருக்கோம்ல, இந்த 6.5 இங்கே வச்சுட்டோம். இதுக்கு மீதி இந்த பாடி லூஸ் எல்லாம் நம்ம மேல் பாடிக்கு எவ்வளோ லூஸ் வைக்கணும், என்ன கணக்கு அப்படின்றதெல்லாம் பிடிச்சிட்டு அவங்க ஃபிட்டிங் எப்படி எதிர்பார்க்குறாங்க, மீடியம் ஃபிட்டிங்கா டைட் ஃபிட்டிங்காக கேட்குறாங்களா இல்லை கொஞ்சம் லூஸாக கேட்குறாங்களான்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு இந்த மாதிரி ப்ளஸ் வச்சிருப்போம் மேல் பாடியில். அதெல்லாம் முடிவு பண்ணிட்டு அப்போ இந்தோட வித்து எவ்வளோன்னு பார்க்குறோம். இந்த ஷோல்டர் இந்த கணக்கு முடிச்சிட்டோம். இந்த மீதி எவ்வளோன்னா இதில் 4.75 இருக்குது. அந்த 4.75 3ஆ பிரித்து, இந்த 4.75 3ஆ பிரித்து அந்த 4.75 இங்கே மைனஸ் பண்ணிடுவோம். அதில் 3ல் ஒரு பாகம் தான் இங்கே தூக்கி நம்ம ஆமுல் மார்க் பண்ணுவோம். கரெக்டாக வந்திருக்கு. இப்போ இதில் 4.75 வந்திருக்கு. இங்கே வந்து எவ்வளோ வந்திருக்குன்னா 6.5 வந்திருக்கு இந்த ஹைட்டு. ஓகேவா? இந்த ஹைட்டு 6.5 வந்திருக்கு. ஓகேவா? சரி, இப்போ இதே நான் வந்து இந்த 12 வச்சிருந்தேன்னு வைங்களேன், இங்கே வந்து 12 வச்சிருந்தேன் அப்படின்னா இந்த அரை இன்ச்சு உள்ள நகரம் இன்னும் இந்த பாருங்க, இந்த வித்து இருக்குல்ல 4.75ன்றது 5.25 மாறும். இந்த 5.25 நான் இங்கே மைனஸ் பண்ணுவேன். 5.25 மைனஸ் பண்ணி இங்கே வரும்பொழுது இந்த பாருங்க, இங்கேயே வந்துடுது. இந்த அளவு வந்து 6 வந்துடுது. இந்த இடத்துல 6 வருது. ஓகேவா? இப்போ இது 5.25, இங்கே 6. இப்போ இதில் இருக்கிறது ஆல்ரெடி இருக்கிறது வந்து 6.5 4.75. இந்த வித்து லென்த் அதிகமாகவும் இந்த அளவு கம்மியாகவும் இருக்கு. இது நார்மலான அளவு, இது 4.75 இருக்கு. இதுவே 4.75 ஓகே. இப்போ இதுலயே இன்னும் வந்து இன்னும் அதிகமாயிருச்சுட்டு இதுல வந்து இன்னும் லென்த் குறையும் பொழுது இதோட அமைப்பு அப்படியே மாறிடும். இப்போ இதுல பாத்தீங்கன்னா 6ம் இதுல 5.25 இருந்ததுன்னா 3/4 இன்ச்சு தான் வித்தியாசமே இருக்கு. ஓகேவா? அப்ப அந்த மாதிரி வந்துச்சுன்னா இந்த பாடி வந்து செட் ஆகாது. 7 இன்ச்சு நெக்கு தான் இவங்களுக்கு.
நெக்கோட அளவு கரெக்டாக 7 இன்ச்சு தான். இப்போ மேல் பாடி அளவு இந்த பாடி உடம்புக்காரங்களுக்கு அமைப்பு நல்லா இருக்காது, அந்த ஃபிட்டிங் சரியாக வராது. இப்போ இந்த இதுதான் நம்ம வந்து அனுபவத்தில் பண்ணுற விஷயங்கள். இந்த கணக்கீடு விகிதாச்சார கணக்கு இப்படி அப்படின்னு போகாமல் அனுபவத்தில் சில விஷயங்களை நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஃபிட்டிங் இவங்களுக்கு போட்டால் இந்த ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த சோல்டரோட அளவு இவங்களுக்கு வந்து சோல்டர் அளவு கம்மியாகவும் ஆம்பளை அளவு அதிகமாகவும் இருக்குது. இவங்க உடல் வாகு அந்த மாதிரி. அப்போ இந்த ஆம்பளை அளவு ரொம்ப அதிகமாக இருக்கும் பொழுது 4 இன்ச்சு வித்தியாசம் இருக்குது சோல்டருக்கும் ஆம்கோலுக்கும். சில இதில் அரை இன்ச்சு வித்தியாசம் இருக்கும், சில இதில் 1 இன்ச்சு வித்தியாசம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சில இதில் இந்த ஆமுலுக்கும் இதுக்கும் 1 இன்ச்சு வித்தியாசம் இருக்கும், அரை இன்ச்சு வித்தியாசம் இருக்கும். மேல்பாடிக்கும் நடுப்பு இந்த ஆமுலுக்கும் ஒரு 1 இன்ச்சு 2 இன்ச்சு வித்தியாசம் இருக்கும். அங்கேருந்து இப்போ இப்படியெல்லாம் வந்து இருக்கும். நம்ம இந்த விகிதாச்சார கணக்கு இப்படி தான் வரும், நீங்கள் 40 இன்ச்சு பாடினா இப்படி தான் இப்படி இந்த கணக்கு போட்டு வெட்டிக்கலாம், இந்த ஆமுல் வச்சுக்கலாம், இந்த சோல்டர் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெட்டினோம்னா நம்ம வந்து மேம்பட்டே போக முடியாது. நல்லா புரிஞ்சுக்கலாம், ஓகேவா? அப்போ இந்த கணக்கு பிரகாரம் நம்ம போட்டு இந்த உடம்புக்கு என்ன மாற்றங்கள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஒரு அளவுகளுக்கும் என்னென்ன மாற்றங்கள் செய்யணுன்ற விஷயத்தை தெரிஞ்சு நம்ம பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு அருமையாக வரும். இந்த வழிமுறையை தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், ஓகேவா? எல்லாம் நம்ம பார்த்து பார்த்து தான் நம்ம வந்து ஒரு ஒரு விஷயங்களும் நம்ம பார்த்து பார்த்து செய்யறதுனால தான் நமக்கு வந்து அந்த ஃபிட்டிங் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்கள் எங்களுக்கு வந்து 10 நாள் ஆனாலும் பரவாயில்ல, 15 நாள் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு மாதம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி நம்மகிட்ட கஸ்டமர் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. நல்லா இருக்குது, உங்களோட நீங்கள் தான் எனக்கு தைச்சு தரணும், நான் வேறு கடைக்கு கொடுக்க மாட்டேன், நீங்கள் ஒரு டைம் எடுத்தாலும் பரவாயில்ல தைச்சு தாங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கொடுக்குறாங்க. அப்போ என்னன்னா நம்ம இந்த ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு ஒரு அளவுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு என்ன நம்ம பண்ணணும், அவங்க உடல் வாகு எப்படி, அவங்க ஒல்லியாக இருக்காங்களா, அவங்க அளவு கம்மியாக இருக்கா, எப்படி அளவு வித்தியாசம், மேல்பாடி நடுப்பாடி என்ன வித்தியாசம் இருக்குது, ஆமுல் அளவு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது, சோல்டர் அளவு எப்படின்றத பார்த்து பார்த்து அதுக்கான டைம் கொடுத்து நம்ம அந்த கணக்கீடுகளை போட்டு சரியாக பண்ணுறதுனால தான் அவ்வளோ நாள் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, நீங்களே எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருங்க, நம்மகிட்டே துணி எடுப்பாங்க, நம்மகிட்டே தைக்க கொடுத்துருவாங்க, எவ்வளோ நாள் டைம்னாலும் பரவாயில்லன்னு சொல்லுவாங்க. நம்ம ரொம்ப பிஸியாக தான் நம்ம இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே நம்ம தொழிலை நம்ம எந்த அளவுக்கு எப்படி வச்சுக்கிறோம், நம்ம எப்படி மேம்பட்டு கொண்டு போகிறோன்றது நம்மகிட்ட தான் இருக்குது. நம்ம ஏதோ வேகமாக செஞ்சு கொடுத்துருவோம், வேலையை முடிச்சு கொடுத்துருவோம், நம்ம நாலு காசு சம்பாதிச்சா போதும் அந்த அப்படின்னா அவங்க திரும்ப வரமாட்டாங்க நம்மகிட்ட. அன்னைக்கு நம்ம சம்பாதிச்சிருவோம், அன்னைக்கு உருப்படி டக்கு டக்குன்னு கடையை தச்சு அந்த வேலைகளை முடிச்சு வச்சிருவோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த கஸ்டமர் நம்மகிட்ட வரமாட்டாங்க. ஏன்னா நம்ம இப்படி பொதுவான கணக்கெல்லாம் போட்டோம் அப்போ நம்ம இதுதான் நம்ம வந்து வழிமுறையாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம மாணவர்களுக்கு நம்ம கிளாஸ் எடுக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம மெயினாக முக்கியமாக நம்ம ஆன்லைன் கிளாஸ்லேயும் சரி, நேரடி பயிற்சிலையும் சரி, இந்த விஷயங்கள் எல்லாம் தான் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு விஷயத்தையும் கவனிக்கணும், இதில் மாற்றங்கள் என்ன இருக்கோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டிங் செஞ்சு கொடுக்கணும். கட்டிங்களை சரியாக செஞ்சு கொடுத்து நம்ம நாச் போட்டு கரெக்டாக குத்து போட்டு கொடுத்துட்டோம்னா டெய்லருங்க அதை அப்படியே ஃபாலோ பண்ணிடுவாங்க. அதை அப்படியே அந்த அப்படியே வந்து நம்ம என்ன முறை கொடுத்தோமோ அந்த முறையிலே அவங்களும் தைச்சிருவாங்க. அப்போ எதுவுமே மாறாது, எல்லாமே நம்ம பர்ஃபெக்டாக இப்போ டெய்லர்கிட்ட நம்ம தச்சு கட்டிங்கை கொடுக்கும் பொழுதும் எந்த அளவுக்கு நுணுக்கமாக கரெக்டாக தெளிவாக கொடுக்கணும், எந்த அளவுக்கு அதை நம்ம வந்து சரியாக அவங்க வந்து அதுக்கப்புறம் வந்து கை வைக்கக்கூடாது, அவங்க வந்து நிறைய விஷயங்களை மாற்றங்கள் செஞ்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க ஏதோ 19 ரூபா தைக்கிறோம், இங்கே ஒரு 1 இன்ச்சு பிடிச்சிக்கலாம், 1.5 இன்ச்சு பிடிச்சிக்கலாம், சைடில் பட்டி வந்து வர்றதை அடிச்சு மடிச்சுக்கலாம் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன அளவு வைக்கிறோமோ எல்லாமே துல்லியமாக இருக்கணும், துல்லியமாக கணக்கீடுகள் போடணும், அதை கரெக்டாக குத்து போடணும், எங்கெங்கே நாச் பண்ணணுமோ நாச் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துட்டோம் அப்படின்னா சரியாக முறையில் நம்ம வச்சு நம்ம கட் பண்ணுற அளவு அவங்களும் சரியாக தைச்சிட்டாங்கன்னா நம்ம என்ன நினைச்சோமோ அது வரும்.
அதில் என்ன மாற்றங்கள் செய்யணும்னாலும் நம்மளால மாற்றங்கள் செய்ய முடியும். ஏன்னா கரெக்டாக நமக்கு தெரியும் என்ன நடந்தது, என்ன வச்சோம், என்ன மாற்றங்கள் செஞ்சோம். அப்போ இதில் என்ன இவங்களுக்கு என்ன மாற்றங்கள் செய்ய இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணணுமா பண்ணிக்கலாம். அப்போ அந்த ஒரு முறை வந்து நமக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அதை திரும்ப திரும்ப நம்ம என்ன செஞ்சோன்னு தெரியாமே நம்ம தப்பு பண்ணும்பொழுது தான் இந்த இவ்வளோ வச்சுக்கோங்க, இங்கே இவ்வளோ வச்சுக்கோங்க, இங்கே சொல்கிற அளவு இந்த இப்படி லென்த்தில் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிற அளவு லென்த்தில் வச்சிருந்தேன், இதுக்கும் அப்படி வச்சேன்னா அது என்ன கணக்கு? இவங்களோட அளவு கணக்கு மாறுது இல்லையா? இப்போ ஆமுல் அளவு என்ன, ஆமுல் அளவுனா என்ன? இப்போ சில பேர் சொல்கிறாங்கல்ல, கீழே இருந்து இவ்வளோ வச்சுக்கலாம், இதை வச்சுக்கலாம் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. அப்போ அந்த இவங்களுக்கு பார்த்தீங்களா ஆமுல் அளவு 19 இன்ச்சு இருக்குது, மேல்பாடி 40. மேல்பாடி 40காரங்களுக்கு 17 இன்ச்சு நம்ம பார்த்துருக்கோம், 17 பார்த்துருக்கோம், 18 பார்த்துருக்கோம், 19 பார்த்துருக்கோம், 19 வரையும் இப்போ பார்த்துருக்கோம். அப்போ இந்த மாதிரி வருது இல்லை. அப்போ இந்த மாதிரி அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம தைச்சு கொடுக்கணும். இந்த மாதிரி இப்போ இதான் முறைகளை ஃபாலோ பண்ணுங்க. நான் இது மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்கள் அப்பப்போ நான் பகிர்றேன். நம்ம தெளிவாக முழு காணொலிகளும் நிறைய போட்டுட்டு தான் இருக்கும். இன்னும் நம்ம தொடர்ந்து போடுவோம். தொடர்ந்து நம்ம Thaiyal Thurai சேனலில் பயணிக்கலாம். நன்றி.